நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம மாநிலத்திலேயே நம்ம பக்கத்து மாநிலம், பக்கத்து மாவட்டம், அதாவது salem மாவட்டத்தில் இருக்கிற உலக புகழ்பெற்ற மேட்டூர் அணை. எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க மேட்டூர் அணையை பற்றி. அந்த மேட்டூர் அணையில் வேலைவாய்ப்பை அறிவிச்சிருக்கு நம்ம தமிழ்நாடு அரசு. அதாவது என்ன வேலை அப்படின்னா, உங்களுக்கு வந்து நீச்சல் அடிக்க தெரிஞ்சிருக்கணும், மீன் பிடிக்க தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். 8வது மட்டும் படிச்சிருந்தால் போதும். இதில் என்னென்னா, மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை மீன்வள ஆய்வாளர் அலுவலகத்தில் காலியாக உள்ள 8 மீன்வள உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற பதவியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாவட்ட கலெக்டரான டாக்டர் ரா பிருந்தாதேவி, இந்திய ஆட்சி பணி அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து 8வது மட்டும் படிச்சிருந்தால் போதும். பேசிக்காக நீச்சல் அடிக்க தெரிஞ்சிருக்கணும், வலை போட்டு மீன் பிடிக்க தெரிஞ்சிருக்கணும். அதாவது மீன்பிடி உதவியாளர் தான், மீன்பிடி உதவியாளர். அதாவது அந்த ஆஃபீஸில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற ஒரு சீனியருக்கு நம்ம ஒரு உதவியாளர், அசிஸ்டன்ட் மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, salem மாவட்டம் மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை மீன்வள ஆய்வாளர் அலுவலகத்தில் காலியாக உள்ள 8 மீன்வள உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். இது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் ரா பிருந்தாதேவி, இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் தெரிவித்ததாவது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இது வந்து மேட்டூர் அணை மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை உதவி இயக்குநர் அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை மீன்வள ஆய்வாளர் அலுவலகத்தில் மீன் வள உதவியாளர் பணியிடங்களை இன சுழற்சி முறையில் தேர்வு செய்திட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இன சுழற்சி முறை 8 இருந்தாலும் அதில் வந்து ரோஸ்டரை பின்பற்றுவாங்க. அதாவது இடஒதுக்கீடை பின்பற்றுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் என்னன்னா, இப்பணியிடத்திற்கு தமிழில் எழுத, படிக்க மற்றும் பேச தெரிந்திருக்க வேண்டும். 8வது படிச்சிருக்கணும், ப்ளஸ்ஸு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு நீந்துதல், அதாவது நீச்சல் அடிக்குதல், மீன் பிடித்தல், மீன்பிடி வலை பின்னுதல், பரிசல் ஓட்டுதல், வீச்சு வலை வீசுதல் மற்றும் பழுதடைந்த வலைகளை சரி செய்தல் ஆகிய தகுதிகள் பெற்றிருக்க வேண்டும். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் மீன்வளத்துறையின் கீழ் உள்ள ஏதேனும் ஒரு மீனவர் பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற்று சான்று பெற்றிருப்போருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அதாவது இது வந்து கம்பல்சரியாக நீங்கள் வச்சுட்ருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. இந்த சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க.
2 பணியிடம் ஆதி திராவிடர். அதாவது ரோஸ்டர் எப்படி பிரிச்சிருக்காங்க, இடஒதுக்கீடு யார் யாருக்கு எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, மொத்தம் 8 காலியிடங்கள் உள்ளது. அதில் 2 வந்து ஆதி திராவிடர் இருபாலருக்கும், அதாவது ஆண் பெண் இருபாலருக்குமான ஆதி திராவிடர் வகுப்பினருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை அற்றவர், அதாவது முன்னுரிமை அற்றவர்னா அந்த இது சொன்னாங்கல்ல, ஒரு பயிற்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அது இல்லாத இருக்கிற எஸ்சியில் 2. நெக்ஸ்ட்டு ஒரு பணியிடம் வந்து எம்பிசி, அது இருபாலருக்கும் முன்னுரிமை அற்றவர். நெக்ஸ்ட்டு ஒரு பணியிடம் வந்து மிகவும் பிற்படுத்தப்படுற எம்பிசி ப்ளஸ் பெண், அதாவது ஃபஸ்ட்டு வந்து எம்பிசியில் 2 பேருக்கும் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசியில் பெண்களுக்கு முன்னுரிமை அற்றவர், tamil வழி கல்வி கற்றமைக்கான சான்றிதழ், அந்த பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டதில் பிஎஸ்டிஎம் கண்டிப்பாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு மீதி ஒரு பணியிடம் வந்து பிசி பெண்ணு, அவங்களும் பிஎஸ்டிஎம் இருக்கணும். அப்புறம் ஒரு பணியிடம் வந்து பிசியில் 2 பேருக்குமே, ஆண்கள் பெண்கள் 2 பேருக்குமே உண்டு. முன்னுரிமை பெற்றவர், ஆதரவற்ற விதவை. அடுத்து ஒரு பணியிடம் வந்து பொது போட்டி ஜென்ரலில் 1 கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 2 பேருமே ஆண் பெண் இருவருக்குமே முன்னுரிமை பெற்றவர். கலப்பு திருமணம் செய்திருந்தால் சொல்லி நம்ம சேனலில் வந்து ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, நாங்கள் வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணியிருக்கோம், ஊராட்சி செயலருக்கு பண்ணி பதிவு பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதான் ரோஸ்டர் அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. தகுதியான பெண் விண்ணப்பதாரர்கள் இல்லாத பட்சத்தில் அதை இன சுழற்சி ஒதுக்கீட்டில் ஆண் விண்ணப்பதாரர்கள் தேர்வு எடுத்துக் கொள்ளப்படும். அதாவது இந்த ரோஸ்டரில் பெண்களுக்குன்னு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க பாருங்கள், இதான் ஹைலைட்டு. அந்த இடஒதுக்கீட்டில் சரியான தகுதியோடைய பெண்கள் இல்லை அப்படின்னா ஆண்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 15,900லேருந்து 58,500 வரைக்கும் உண்டு. Level 2 pay scale. Next வந்து வயசு வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடருக்கு 37 வயதுக்குள்ளும், பிசி 34, மற்ற வகுப்பினருக்கு 32 இருக்கணும் அப்படின்ற 32க்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வின்னு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை என்னென்ன சான்றிதழ் தேவை? கல்வி சான்றிதழ், குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், வயது நிரூபண சான்றிதழ், அதாவது மார்க் ஷீட் இருந்தால் ஓகே, ஜாதி சான்றிதழ் நகல் மற்றும் 2 பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் கூடிய விண்ணப்பத்தினை மீன்வளம் வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரி தருமபுரி. நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணி 31/10/2025க்குள்ளே 4 மணிக்குள்ளே அவங்களுக்கு போஸ்டலில் கிடைக்கிற மாதிரி அனுப்பிச்சி வச்சிடணும்.
அந்த லெட்டருக்கு மேலே இந்த மாதிரி அட்ரஸ் நம்ம எழுதணும். டூ அட்ரஸ்ஸு மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை மீன்வள உதவியாளர் பணியிடத்திற்கு விண்ணப்பித்தல் என எழுதி அனுப்பிட வேண்டும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம கரெக்டாக பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான வெப்சைட்னு பார்த்தீங்க அப்படின்னா HD அதாவது salem.nic.in அப்படின்ற மாதிரி இணையதளத்தில் போனீங்கன்னா நீங்கள் பதிவு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெயினாக என்னென்னா பதிவு பண்ணிவிட்டு இதை போஸ்டலில் அனுப்பிச்சி வைக்கணும். அதுதான் மெயினான விஷயம். 31/10/2025 அன்றைக்கி ஈவினிங் 4 மணிக்குள்ளே கிடைக்கிற மாதிரி அனுப்பி வைக்கணும். ஓகே, நன்றி, வணக்கம்.